அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு என்ன வீடியோண்டா ஒரு குக்கிங் வீடியோ தான். என்ன சமையல் தான். நான் மீன் கறி, இந்த மீன் வாங்கிட்டு வந்தவர் மீன் கறியெல்லாம் வெட்டி வச்சிருக்கு. மற்றது சூடா மீன் உப்பு மஞ்சள் இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சது எல்லாம் போட்டு பிரட்டி வச்சிருக்கு. ஜல வெங்காயம் தேவையான அளவு வெட்டி வச்சிருக்கு. கீரைக்கு மீன் குழம்புக்கு சொதுக்கி சொதியும் வைக்க போகிறோம் தலையில், இந்த தலையில். மற்றது கீரை இஞ்சத்த கீரை தான். இந்த பார்த்தீங்களா இலையை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்ட்டு. இப்படி தான் பெரிய பெரிய இலை, இப்படி கீரை இஞ்சத்த கீரை. இதை அடிக்க விடும், கிரைண்டரில் போட்டு அடிக்க போகிறோம். வெட்டி கொண்டுங்க நேரம் இல்லை. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா உள்ளி பேஸ்ட்டாக இடித்து வச்சிருக்கிறேன். இந்த கருவேப்பிலை எடுத்து வைக்க தேவையான அளவு. இப்போ இந்த கீரையை வெட்டினா பிறகு பார்ப்போம். பிறகு இப்போ பார்த்தீங்கன்னா கீரையை அவிய வச்சுட்டேன். கீரை அவிஞ்சு கொண்டு இருக்குது. கீரைக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு அவிய விட்டேன். நான் மிளகாய் எல்லாம் போட்டு அவிய விட்டுருக்கு. இப்போ இஞ்சால பார்த்தீங்கன்னா சொதிக்கி வெங்காயம் கருவேப்பிலை இஞ்சி பூண்டு மஞ்சள் தூள் கொஞ்சம் இங்கே கணக்க போட தேவையில்லை. மிளகு தூள் கொஞ்சம் இந்த இதில் காக்கரண்டி காணும். மிளகு தூள் சின்னாக்கள் சாப்பிட மாட்டினோம். அதால் அதை அவி உப்பெல்லாம் போட்டுட்டேன். இது சொதி சேர்ந்து அவ கொதிச்சா பிறகு கொஞ்சம் தேங்காய் பால் கொஞ்சம் விடலாம். கணக்க உரையில் கொஞ்சம் இஞ்சால கீரை அவிஞ்சோட்டு கொஞ்சம் தண்ணி பார்த்தா நினைக்கிறேன். கொஞ்சம் தண்ணி சூடாக வச்சுட்டு அதை ஊற்றோம். அதுங்களா எவ்வளோ முட்டை கிடந்த கீரை ஒரு சட்டி முட்டை இருந்தது. ஆவியே கொஞ்சம் இது கொஞ்சம் தலை பார்ப்போம் என்ன. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீரைக்கு தண்ணி கொதிக்க வைக்கணும். கொஞ்சம் விடுவோம். தேங்காய் பால் போட்டு இல்லை கீரைக்கு நான் தேங்காய் பூவை போட்டு மசிக்கிறேன். நான் பாலாக விடுறேன். போட்டு தேங்காய் பூவை போட்டு மசிச்சா நல்லா இருக்கும். கீரை நல்லா இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். தேசிக்காய் விடுறது கொஞ்சம் அவியட்டும். உப்பு இப்போ நான் போடையில் அதை கடைசியாக தான் போடுவேன். உப்பை போட்டால் கீரை நிறம் மாறிடும். இப்போ இஞ்சால சட்டி ஆஞ்சிட்டுது. அதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விடுவோம். எண்ணெய் கலெக்டர் புதுசு கலட்டி தரா போட்டார். நான் கலட்டி போட்டுட்டுதான். ஓகே, எண்ணெய் கொஞ்சம் விட்டுட்டு அஞ்சு. இப்போ நான் தாளிக்க தேவையான வெங்காயம் போட்டு தாளிக்கிறோம். வெங்காயம் வதங்கினா பிறகு பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் வதங்கி வந்துட்டு நல்ல இதாக வந்துட்டுது. இப்போ பெருஞ்சீரகம் கொஞ்சம் போடுவோம். சிறிதளவு பெருஞ்சீரகம் போட்டு தாளிப்போம். ஓகே, அது தாளிச்சாச்சு. மீன் குழம்புக்கு தேவையான கொஞ்சம் கருவேப்பிலை கொஞ்சம் இப்படி பிரித்து போட்டு போட்டால் தான் வாசனை. அதுவும் வதங்கட்டும். அதோட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வச்சுருக்கிறேன். அதில் கொஞ்சம் இவ்வளவு எடுத்து இவ்வளோ அளவு எடுத்து தேவையான போட, நீங்கள் கூட போடுறா போடலாம். நான் கொஞ்சம் போடுறேன். இடிச்சு வச்ச உடனே வதங்கட்டும். கொஞ்சம் வாசனை போட்டு பச்சை வாசனை. அதுக்கு இப்போ கொஞ்சம் கீரைக்கு கொஞ்சம் போடுறோம். இதையும் போடுவோம். பத்தா போட்டால் நல்ல உள்ளி வாசனை போகட்டும், கீரை அவியட்டும். இஞ்சால பார்த்தீங்கன்னா நம்ம போட்டுட்டு இருந்தானே ஆ இதையும் போடுவோம். இஞ்சி உள்ளிகள் போட்டால் தான் நல்லது. மீனுக்கு வாய்வளம் இருக்காது, நல்ல. இப்போ இந்த இந்த சமயத்தில் கொஞ்சம் வெந்தயம் போடுவோம். மீன் குழம்புக்கு வெந்தயம் போட்டால் தான் டேஸ்ட்டாக கொடுக்கும்.
வதங்கட்டும். இந்த சமயத்தில் கீரையை பார்ப்போம். கீரைக்கு தேங்காய் பூ போடுவோம். பாருங்க தேங்காய் பூ இது நான் டீ உரிச்சில் திரி வைக்கிறேன் நாங்கள் தானே வச்சுட்டு இப்போ உடனேக்கு தேவைக்கு எடுத்து நாங்கள் இங்கே அப்படி தான் வைக்கிறோம். கீரை ரெடி ஆகிட்டுது. தேங்காய் பூ போட்டது தானே. கொஞ்சம் உப்பு கொஞ்சம் சேர்ப்போம். இனி அழிஞ்சிட்டு தானே இனி சேர்க்கலாம். இது பாருங்கோ, கொஞ்சம் போடலாம் கீரை இவ்வளோக்கு. எனக்கு போடக்கூடாது. எனக்கு போட்டால் இந்த கைக்கு கீரை ஏன் தேவை பார்த்துட்டு பேருந்து போடலாம். பேருந்து ஆறு நாற்பது தேசி புளி விடலாம். கீரை சூப்பராக இருக்குது. இஞ்சத்து கீரை தானே. அதை மூடி விட்டால் அப்புறம் மசிப்போம். பிறகு இஞ்சால பார்த்தீங்கன்னா இவர் நல்லா வதங்கி விட்டார். இவருக்கு இங்கே பாருங்கோ, குழம்புக்கு தானே வைக்கிறேன். பேஸ்ட்டு கொஞ்சம் போடுவோம், தக்காளி பேஸ்ட்டு. குழப்பலையும் விடத்தான் போகிறேன். கொஞ்சம் பேஸ்ட்டு பார்த்தீங்களா, எனக்கு போடுறேன். பழப்புளி விடுறபடியாக கொஞ்சம் விடலாம். இதையும் போட்டு வதக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தூள் போடணும். இங்கே இப்படி நான் முதல் அந்த மீனை பிரட்டி வச்சுட்டேன். ஒரு கரண்டி போட்டு பிரட்டி வச்சுட்டேன். அதால் நான் இப்படி மூன்று கரண்டி போட்டேன். பாருங்க, சின்ன கரண்டி தான், நான் மூன்று கரண்டி போடுறேன். பேருந்து பத்தாட்டி பேருந்து உங்களுக்கு உரைப்பு கூட வேணுமெண்டா பேருந்து போடலாம். எங்களுக்கு இங்கே உரைப்பு நான் குறையத்தான் பாய்க்கிறேன். ஏன்னா நானும் பெருசாக பா சென்ற சாப்பிட்ற இல்லை, பிள்ளைகள் சாப்பிட்றது தானே. அப்போவே இந்த உரைப்பு வேண்டாம் சாப்பிடாது.
அப்போ அதால் கொஞ்சம் மல்லித்தூளும் போடுறேன் நான். ஏண்டா உரைப்பை குறைச்சி அது கறி கொஞ்சம் தடித்து நல்லா வருமன்றதுக்காண்டி பாருங்க இவ்வளோ போடுறேன் நான் ஒரு இந்த டேபிள் ஸ்பூன் இந்த இதால் இந்த கரண்டியால் ம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி போட்டு இங்கே பாருங்க தண்ணி கொதிச்ச தண்ணியை விடுவோம். நல்லா டக்காண்டு கொதிக்குமல்லோ, கொதிக்க கொதிக்க டக்காண்டு குழம்பு ரெடியாகும். இப்படித்தான் குழம்பு நான் வைக்கிறேன். நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் விடுவோம். டக்குண்டு விட்டிங்கண்டா குழம்பு தண்ணி ஆயிடும். இப்படி இப்படி கொஞ்சம் தூளாக அவிஞ்சு வந்ததுண்டா கடிப்பாக நல்ல குழம்பாக வரும். ம் அவ்வளோத்தையும் விடலாம். இங்கே பார்த்தீங்களா சொதி நல்லா கொதிச்சுட்டார். அவருக்கு கொஞ்சம் பழப்புளி விடுவோம். இந்த பழப்புளி விட்டுருக்கு சொதிக்கு. சொதி பேந்து இப்போ சோறுக்கு கொஞ்சம் விட்டு சாப்பிடுவேன்னா பிறகு புட்டு கண்டா கொஞ்சம் விட்டு சாப்பிட்டா நல்லா இருக்கும் சோறு மீன் சோறு. இது பார்த்தீங்கன்னா நல்லா திக்கா வந்து கொண்டிருக்கிற கொஞ்சம் தலை பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சு வந்துட்டுது. அது கொஞ்சம் தண்ணி பத்தாது, கொஞ்சம் தண்ணி சேர்ப்போம். தண்ணி சேர்த்து நல்லா கலக்கி விடுவோம். இஞ்சால பார்த்தீங்கன்னா சொதி நல்லா அவிஞ்சிட்டு அது கொஞ்சம் தேங்காய் பால் கொஞ்சம் சுடு தண்ணியில் புளிஞ்சிட்டு விடுவோம். விடையக்க பார்ப்போம். சொதிக்கு தேங்காய் பால் கொஞ்சம் விடுவோம். மிளகா விட தேவையில்லை, கொஞ்சம் ஏன்டா இந்த மீன் கொஞ்சம் இனிப்பு தன்மையான மீன், அதால் கொஞ்சம் பால் விட்டால் காணும் கொஞ்சம். ஏனென்றால் இனிப்பு தானே இந்த இனிச்சு கொண்டு. ம் ஓகே, நல்லா இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சு கொண்டு வந்துட்டுது. இப்போ இந்த மீன்களை தூக்கி போடுவோம். பார்த்தீங்களா, உப்பு, மஞ்சள்தூள், மிளகாத்தூள்லாம் பிரட்டி வச்சேன்னா அதை தூக்கி குழம்புக்குள் போடுவோம். போட்டு கிளறி விட்டுட்டு தலையும் போடுவோம். சட்டி நிறைஞ்சி போச்சு, போட இல்லாமல் இந்த மீன் பொரிப்போம். இது நிறைய காணும் கணக்காக. அப்போ வச்சாச்சு. நீ இதை மூடி வச்சுட்டு அப்புறம் பார்ப்போம். சொதியை நிப்பாட்டிட்டு பொரிக்க விட போவோம். பொரிக்க இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பெல்லாம் போட்டுட்டேன். இப்போ இதை போட்டுட்டேன். அப்போ கொஞ்சம் பேஸ்ட்டு தான் நாங்கள் சேர்த்து நாங்கள். இப்போ கொஞ்சம் பழப்புளி விடுவோம். கொஞ்சமாக விடுவோம். இப்போ வந்து நீங்கள் கூட்டினா சாப்பிட மாட்டீங்க. கொஞ்சம் விட்டுட்டு வந்து பார்த்துட்டு வந்து விடலாம். நாங்கள் பேஸ்ட்டு போட்டபடியாக ஒரு கொஞ்சம் விட காணும். தக்காளி பேஸ்ட்டு போட்டால் தான் அடி தறி தடிச்சு வரும், நல்லா தடிச்சு வரும். உப்பு இருக்கா பார்ப்போம். ஏன்னா முதல் நாங்கள் போட்டு நாங்களல்லோ பிரட்டி வைக்க அப்போ பார்ப்போம். என்ன கொஞ்சம் போடலாம் வந்து நினைக்கிறேன். கொஞ்சம் அரைக்கரண்டி அதை போட்டுட்டேன். அப்போ இப்போ ஒரு கொஞ்சம் காக்கரண்டி போடலாம். உப்பு இப்போ இந்த அதிகமான சாப்பிடலாம். இப்போ நீங்கள் எப்போவும் குறைச்சி போடுங்கோ. வந்து பத்தாட்டி ஆனாட்டி விடலாம். அப்புறம் கடைசியாக உப்பெல்லாம் கணக்கு பார்க்க கணக்காக பார்க்க அப்போ விடலாம். உப்பெல்லாம் போட்டாச்சு.
இப்போ ஓகே, உப்பெல்லாம் கணக்காக இருக்குது. ஓகே, இவரை மூடி விட்டுட்டு வந்து மீனை கொதிச்சிட்டுது. மீனையும் போடுவோம். இந்த சூட மீன் போடப்போம். எண்ணெய் கொதிச்சிட்டுது, அது ஒன்றில் பொரிக்கட்டும். பார்த்தீங்களா, டக்குன்னு வேலை முடியும். எல்லா அடுப்புலையும் தூக்கி வச்சா சரி. சோறு முதலே நான் போட்டிருக்கேன். சீனிச்சம்பா போட்டேன். ஆ நோ சாரி, பொன்னி போட்டேன். ஆ மீனுக்கு பொன்னி சூப்பராக இருக்குது. சரி, இந்த மீன் குழம்பை நான் மூடிட்டு கொஞ்ச நேரத்தால் தேங்காய் பூ கொஞ்சம் விடுவோம். அப்படிக்க பார்ப்போம். பார்த்தீங்கன்னா கீரைக்கு தாளிக்க போகிறோம். இதை தாளித்து போட்டால் தான் நல்லா இருக்கும். அப்போ வெங்காயத்தை போடுவோம். இது மரக்கறி சட்டி. டக்குன்னு மீனை போட்டு விட்டேன் மற்ற சட்டிக்கு. மரக்கறி சட்டி, மரக்கறி இருக்கிறான் நன்றோம். அப்போ இது வதங்கிட்டு கொத்தமல்லி. அப்போ தேங்காய், இந்த வெங்காயத்தை தேங்காயெல்லாம் போட்டது தானே தாளித்து விட்டால் சரி. வெங்காயம் வதங்கட்டும். இதை பெருஞ்சீரகத்தையும் போட்டால் கீரைன்ற வேலை சரி. கீரை ரெடி ஆகிடுச்சு. அவிஞ்சிட்டெல்லாம் கீரை தாளித்து போட்டால் சரி. இதுதான்டா தாளித்தால் கீரை கொட்டி விட்டால் கீரை ரெடி. இப்போ எல்லாம் சமைச்சு முடிச்சு. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா குழம்பு பார்த்தீங்களா எப்படி இது குழம்பு ரெடி ஆகி கொண்டு இருக்குது. அதை கொஞ்சம் கடைசியாக தேங்காய் பால் கொஞ்சம் விட்டால் குழம்பு ரெடி. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மீன் பொரிஞ்சு கொண்டு இருக்கிறது. ம் அவரை கொஞ்சம் திருப்ப வேணும். திருப்பி விட்டுட்டு பிறகு கொஞ்சம் தலை பார்ப்போம். திருப்பவும் தாளிப்பு ரெடி ஆகிட்டுது. கீரைக்கு போட்டுட்டு அங்கால மீன் பொரியல் பொரிஞ்சோட்டு இருக்குது. என்ன முடியலை, கொஞ்சம் குழம்பையும் பார்க்க வேணும். தாளிப்பு அங்கால போட்டுட்டு பார்ப்போம். கொஞ்சம் தலை பார்ப்போம். குழம்பு ரெடி ஆகிட்டுது. இப்போ கொஞ்சம் தேங்காய் பாலை கொஞ்சம் விடுவோம்.
கணக்க இல்லை, கொஞ்சம் தான். கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து சுடுதண்ணி போட்டு புளிஞ்சேன் நான். அப்போ காணாம இனிப்பு மீன் கணக்க விடக்கூடாது. ம் இது இப்போ சின்னால் டியூஷனுக்கு போக போகிறாரு, எனக்கு மீன் வேண்டாமா.
இது மரக்கறி
அப்போ மிளகறி இப்போ பாஸ்தா இதாக பூர்ண பாஸ்தா போட்டது, அதை சூடாக்கி தரட்டுமா.
மரக்கறி
அப்போ சாப்பிட்டு போக போகிறேன். பின்னேரம் வந்து மீன் குழம்பு சாப்பிட்றோம். இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு வடிவாக ரெடி ஆயிடுச்சு. நல்ல குழம்பா அந்த தேங்காய் தேங்காய் பால் விட்டது தானே, கொஞ்சம் கொதிக்கட்டும். கொதிச்சா பிறகு மேசைக்கு போய்க்க பார்ப்போம். பிறகு இது பாஸ்தா, இரவு பூர்ண பாஸ்தாவுக்கு முட்டை போட்டு மிளகுத்தூள் எல்லாம் போட்டு இப்போ ரெடி ஆகுதுங்க. அவர் வந்து தான் இப்போ செய்து கொண்டு நிற்கிறார். சின்ன ஆளுக்கு இப்போ பள்ளிக்கூடத்தால் கொண்டு வந்தவர், கொஞ்சம் டியூஷனுக்கு போகணும், இங்கிலீஷ் கிளாஸ் இருக்குது. அப்போ வேறு சோறு வேண்டாமா, அப்போ இதைத்தான் திரட்டாம பாஸ்தாண்டா விருப்பம். அப்போ வயிற்ற பாஸ்தா முட்டையெல்லாம் போட்டு ரெடி ஆயிடுச்சு.
காணொலியில் பார்க்கலாம் பாஸ்தா.
சரி, சேர்ந்து சேர்ந்து பார்ப்போம் கொஞ்சத்தால்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பொன்னி அரிசி போட்டு நான் சோறு போட்டிருக்கு. இந்த கீரை வச்சிருக்குது, இது மீன் சொதி வச்சிருக்குது, தலை மீனெல்லாம் போட்டு ஒரு ஆத்த மீன், இது ஒரு ஆத்த மீன் போட்டு குழம்பு வச்சிருக்கிறேன். இது ஒரு ஆத்த மீனும் சூட பொரியலும் வச்சிருக்கிறேன். இதுதான் எங்களோட இன்றைய மதிய உணவுக்காக நாங்கள் தயார் செய்த சாப்பாடு. இந்த காணொளி பிடித்திருந்தால் நீங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். பாய்.